குட்டி கதை கேட்கலாம் வாங்க. அந்த கல்யாண சத்திரத்தில் விதவிதமான உணவு பண்டங்கள் வைக்கப்பட்டிருந்தன. எந்த உணவை சுவைக்கலாம் என யோசித்த நேரத்தில் சமையல்காரன் வந்துவிடவே தம்பி தப்பித்தோம் பிழைத்தோம் என மண்டபத்தை விட்டு வெளியே ஓடி வந்தது எலி. அந்த நேரத்தில் தெருவோரமாக இருந்த மதில் மீது ஒரு காகம் அமர்ந்திருந்தது. அந்த காகம் எலியை கண்டுவிட்டது. எலியை கண்ட மகிழ்ச்சியில் அந்த காகமானது எலியின் அருகே பறந்து வந்து அதனை விரட்டி பிடிக்க முயன்றது. தனது தடித்த அலகினால் எலியை கொத்த போனது. காகம் தன்னை தாக்க வருவதைக் கண்ட எலி கீச் கீச் என்று அலறியபடி பரிதாபமாக காகத்தை பார்த்தது. காகம் அண்ணா, நீங்கள் செய்வது சரிதானா? மண்டபத்தின் உள்ளே வந்த மனிதருக்கு பயந்து தெருவில் ஓடி வந்தேன். இங்கே தெருவில் நீங்கள் என்னை பிடித்துக் கொள்ளலாம் என நினைக்கிறீர்களே, என் மீது கொஞ்சமாவது கருணை காட்ட மாட்டீர்களா என்று அன்போடு கேட்டது. அதனை கேட்ட காகம், எலியே, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. என் பசிக்கு இப்போது உணவு தேவைப்படுகிறது. அதனால் உன்னை இரையாக்கி கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அதனால் அடம் பிடிக்காமல் எனக்கு இரையாகி விடும்படி கண்டிப்புடன் கூறியது. காகம் அண்ணா, உங்கள் பேச்சிலும் ஒருவித நியாயம் இருப்பதாக உணர்கிறேன். ஆனால் உங்கள் குஞ்சுக்கு இதை போல் ஒரு ஆபத்து நேர்ந்து அது வேறு ஏதாவது பறவையிடமோ விலங்கிடமோ சிக்கிக் கொண்டால் அது என்ன பாடுபடும்? உங்களுக்கு உங்கள் குஞ்சு போன்று என்னை நினைத்து எனக்கு உயிர் பிச்சை கொடுங்களேன் என்று பரிவோடு கெஞ்சியது எலி. எலியின் சாமர்த்தியமான பேச்சினால் காகத்தின் மனது இளகிவிட்டது. சிறிது நேரம் யோசனை செய்த காகம் எலியை பார்த்து, எலியே, உன்னை பார்த்தபோது எப்படியாவது உன்னை சாப்பிட வேண்டும் என்று எண்ணம்தான் தோன்றியது. உன் அன்பான வார்த்தைகளை கேட்கிற போது அந்த எண்ணம் என் மனதை விட்டு அகன்று விட்டது. நீ உன் சாதுரியமான பேச்சினால் என் மனதினுள் இருக்கிற பாச உணர்ச்சியினை தட்டி எழுப்பிவிட்டாய். இனிமேல் நீ பயமில்லாமல் செல்லலாம் என்று கூறியபடி வேறு இரையை தேடி பறந்து சென்றது. எலியும் உயிர் பிழைத்த மகிழ்ச்சியில் தன் இருப்பிடத்தை நோக்கி வேகமாக ஓடியது. அன்பான பேச்சினால் எதிரியின் மனதை கூற மாற்றிவிடலாம் என்பதை அந்த எலி மிக நன்றாகவே அன்று புரிந்து அன்புக்கு இத்தனை பெரிய சக்தி இருப்பதையும் அது தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தின் மூலமாக அறிந்து கொண்டது. தானும் பிறரிடம் அன்போடு இருக்க வேண்டும் என்று அன்று முதல் அது உறுதி பூண்டது. எல்லோரும் அன்பாக இருப்போம்.